டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
உலகெங்கும் பரவி வாழும் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரலாறு வலையொலி, நான் செல்வகுமார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வரலாறு பூலோகம்.
ஒரு தென்றல் புயலாகி வருதே. ஓ
யோ, என்னையா பாட்டுலாம் பலமா இருக்குது, பயமுறுத்துற.
ஆமாய்யா, தென்றல் மாதிரி அமைதியா இருந்தவங்க திடீர்னு புயலாகி கிளம்பிட்டாங்கல்ல நாடாளுமன்றத்துல.
ஆ ஆ அச்சோ.
ம் நாடாளுமன்றமே பதறிடுச்சு.
ஆ ஆ அப்படி என்னையா பண்ணாங்க?
கேட்டாலே ஒரு கேள்வி, அந்த அளவுக்கு கேட்டாங்க ஐயா.
அச்சோ, அந்த அளவுக்கு ஏன் இங்க எல்லாரும் பூரா ஒவ்வொரு மீடியாவிலையும் உட்காந்துக்கிட்டு நாற்பது பேர் போய் என்ன பண்ண போறாங்க என்ன பண்ண போறாங்க, போய் கேண்டீன்ல போய் வடை பச்சி எல்லாம் நாக்கு சொன்னே சாப்பிட்டு வருவாங்க அப்படின்னு எல்லாம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
சுட சுட போடுவாங்க
நீ சொல்றத பார்த்தா என்னமோ பாராளுமன்றமே ப பதறி இருக்கும் போல இருக்குதே.
ஆமா, அதாவது நாடாள் ஆஹ் வர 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 நாடாளுமன்றத்துல உறுப்பினர்களா இருக்காங்க, கேள்வி கேட்டிருக்காங்க.
ஆ ஆ யார் அந்த வேலையை செஞ்சது? ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ
அது என்னாச்சு, சனாதனமா குரூப் போலக்குது.
ஆ சரி.
அவங்க எந்திரிச்சு இன்னும் உன்னோட சாதி என்னன்னு உனக்கு தெரியாது அப்படின்னு பொஸ்குன்னு கேட்டாங்க போல இருக்கு.
ஆ இன்னும் ஜாதி பத்திலாம் பேசுவாங்களா?
ஆமா, அப்ப நாம இங்க என்ன பண்ணிக்கிறோம், திராவிடம் சாதி ஒழிக்க வந்தவங்க, சமூக நீதி காக்க வந்தவங்கள அப்படிங்கிறது ஒரு ஆள் போனாங்கல்ல.
ஆ ஆ ஆ ஐயோ. ஆமா. ஆ
நாற்பது பேர் போனவங்க ஒரு ஆள் முக்கியமான ஆள், நம்ம அக்கா கனிமொழி அக்கா.
அப்படியா? அடேங்க அப்பா, ஜாதியை பத்தி பேசுனா அவங்க தலையெல்லாம் விரிச்சு போட்டு ஆட ஆரம்பிச்சிருவாங்களே.
சும்மா இருப்பாங்களா? அப்புறம்
பாராளுமன்றத்தை என்ன பண்ணாங்களோ தெரியலையா. என்ன பண்ண ஆ என்னதான் சொல்லியா?
நெருப்பா பேசிட்டாங்க பாத்துக்க, ஆனால் பறக்குன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி கேள்வி கேட்டாங்களே.
ஆ
திருப்பி சனாதனத்தை வேற இருக்க வந்தவங்கள கேட்டாங்களா அக்கா கேள்வி என்ன தெரியுமா?
பயங்கரமா. ஆ அடங்க அப்பா, எப்படி கேட்டாங்க?
அதாவது அந்த எதிர்தரப்புல இருந்து கேட்டிருக்காங்க, உனக்கு என்ன சாதின்னு தெரியாதுன்னு சொன்னமே.
ஆ ஆ
அக்கா எந்திரிச்சு நீதி கட்சி தொடங்கி தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், இன்று இருக்கக்கூடிய ஸ்டாலின் ஐயா வரைக்கும் இந்த சாதி ஒழிப்புக்காக தங்களது வாழ்க்கையவே அர்ப்பணிச்சிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஐயோ. ஆ ஓ ஆ ஆ ம்
ம் என்னங்க இப்படி ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டேன்?
இது அந்த வட மாநிலத்துல உட்காந்துருந்தாங்கல்ல அந்த பாராளுமன்றத்துல, அவங்க வேணா நம்புவாங்க.
ஆமா. ஓ ஏன்?
தமிழ்நாட்டில் இருக்க அவனும் நம்ப மாட்டான்.
ஆமா, நமக்கு தெரியுமில்ல.
அவங்க ஜாதியை ஒழிச்ச கட்சியா உருவாக்கிட்டு இருக்கிற கட்சியாங்கிறது இங்கே நம்மளுக்கு தான் தெரியும் நம்மளுக்கு.
ஆ அது வெறிஞ்சமா சொன்னாக்கா சரியா சொல்லு.
இப்ப பாரு, கனிமொழி அக்கா எவ்வளவு வீராவசனமா பேசிருச்சுல பாராளுமன்றத்துல.
ம் ஆமா ஆமா
அவங்களுக்கு பின்னாடி ஒரு ஆள் உட்காந்துருந்தா தெரியுமா?
ஆமா, கலாநிதி வீராசாமி.
போன வாரம் ஆந்திரா பக்கம் போயிட்டு அம்மாவன் ஆயிட்டான்
ஆ ஆ என்னய்யா சாதி ஒழிக்க வந்தேன்னு சொல்லிட்டு நீ கம்மவன் ஆயிடுன்னு சாதி பேர் சொல்ற?
அப்படிங்கிற ஒரு மாநாட்டுல போய் பேசியிருக்காரியா.
ஆந்திரா போய்.
ஆமா, தமிழ்நாடே திராவிடர்கள் நம்ம தெலுங்கர்கள் கையில தான் அடங்கி இருக்குது, நாங்க தான் ஆளுமை செலுத்துறோம் அப்படின்னு நம்மளை பத்தி அந்த அளவுக்கு அவர் ஜாதி பெருமையை போய் பேசியிருக்காருங்க.
ஓ யாரு ஜாதி ஒழிக்க வந்தவங்க, சமூக நீதி காக்க வந்தவங்க கட்சியில இருந்து போய்
அவங்க கட்சியில இருந்துதான் பாராளுமன்ற உறுப்பினரா போய் உட்காந்துவரு பேசிட்டு அங்க போய் பேசிட்டு வந்திருக்காரு இப்படி.
ஆந்திரா போய்.
ஆமா, இதுதான் இந்த சமூக நீதியை காக்கிறவங்க, ஜாதியை ஒழிக்கிறவங்க.
ஆஹ் இப்போ இப்ப வேணா அப்படி நடந்திருக்கலாம்.
இதை நம்பணும் நாங்க. ஆ சரி,
தந்தை பெரியார் காலத்துல என்ன நடந்தது?
தந்தை பெரியார் காலத்துல ஐயா நம்ம துரைமுருகன் இருக்காருல்ல,
ஆமா, நீர்வளத்துறை அமைச்சரு.
ஆ.
நக்கல் நையாண்டியில் நல்லா பண்ணுவாரு.
நல்லா பேசுவாரு.
ஆ, அவர் ஒரு தடவை பெரியாரை சந்திச்சிருக்காரு.
ஆ. ஆ.
பெரியார் யோ இங்க வாயா அப்படின்னு கூப்பிட்டு, ஆமா இங்க வாப்பா, உன் பேர் என்ன?
எப்ப சின்ன வயசுல? ஆ. ஆ.
என் பேர் துரைமுருகனுங்க.
ஆ.
என்ன சாதிக்காரன் அப்படின்னு பெரியாரே கேட்டிருக்காரு.
என்னய்யா
ஆமாங்க,
என்னைய சாதி ஒழிக்க வந்தவர் தான் பெரியார்னு சொன்ன?
ஆமா அப்படித்தான் சொன்னாங்க.
ஆ.
ஆனா அவரே சொல்லியிருக்காரு.
ஒருவேளை எனக்கு இப்படி இருக்குமோ, அவர் என்ன சாதின்னு தெரிஞ்சு ஒழிச்சிடலாம்னு நினைச்சிருப்பாரு.
அப்படி கூட கேட்டிருந்தாலும் கேட்டிருப்பாரு.
ஆ.
அவரும் நானும் இந்த மாதிரி இந்த சாதிங்க, நீ எழு சாதி பையதானே
ஆ. என்ன இழிசாதி பையன் அவன் சொல்லிக்கிறாரா?
அப்படின்னு தான் அவரு சொன்னாருன்னு துரைமுருகன் தாயா சொல்றாரு. பப்ளிக்கா சாதி ஒழிக்க வந்த பெரியார் தான் அப்படி கேட்டிருக்காரு.
யாரு சாதி ஒழிக்க வந்தவரா? என்ன ஐயா இது, சாதி ஒளி நாம வந்து சாதி ஒழிக்க வந்தவர் தான் பெரியார் நினைச்சிட்டு இருக்கிறான்.
ஆஹ் இதை நம்பணும் நாம அப்படின்னு இவங்க சொல்றதை நம்பி இருக்கிறான்.
ஆஹ் இது மட்டும் இல்லாம அக்கா கனிமொழி அக்கா சொன்னாங்க பாரு, அதாவது சாதி வந்து அது ஒரு பெருமை இல்ல, அது சாதியற்றவர்களா இருக்கிறது திராவிடமே பிடிக்கும்னு சொன்னாங்க.
ம் சாதியே இல்லாத ஒரு சமூகத்தை படைக்கணும்னு தான் திராவிட கொள்கைங்கிறாங்க.
ஆஹ்
ஆனா வேற ஒண்ணும் இல்லை, இவங்க அமைச்சரையே எடுத்துக்கங்க.
ஆஹ் யாரு?
இப்ப K K K S S ஆரா அவர் என்ன பண்ணாரு?
ஆஹ் K K S S R ஐயா. ஆஹ் அது பாருங்க, அவரு போய் என்ன நினைக்கிறாரு ஒரு மேடையில பேசும்போது, அதாவது நீ வந்து கட்சிக்காரன் சரி, வந்து நம்ம வந்து மனு கொடுக்குற, ஒரு வேலைக்கோ ஒரு வேணும்னு கேட்கற, நீ வந்து என்ன சொல்லணும், வெறும் சும்மா பேப்பர் கொடுத்து போக கூடாது.
ம் ம் ஆமா ம் ஆமா ம் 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 ம்
நீ நம்ம ஆளு, நம்ம சமூகம், நானும் ரெட்டியா தான் நீ சொல்லிட்டு போன, அப்பதான் எனக்கு தெரியும்.
ஆமா
நான் ஏதோ மின்னன்னு சொல்லி வாங்கி போடக்கூடாது.
ம்
ஓ இவன் நம்ம பையன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு அரசாங்கத்துக்குள்ள நுழைச்சிட்டோம்ல. இப்ப நானே இல்லைன்னா கூட, நான் இல்ல இல்ல அண்ணன் கே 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 நேரு இருப்பாரு, அவருக்கு கொடுத்து நீ நம்ம ஆள் தான் சொல்லிட்டு போ.
ம் ஆமா ஆ நம்ம ஆளு நம்ம ஆளுங்கிறத அழுத்தமா சொல்லணும்.
அப்ப ஆஹ் சொன்னா தான் நம்ம உள்ள நுழைஞ்சு விட முடியும்.
ஆ சும்மா நீ எல்லாத்தையும் மனு கொடுத்தீங்க பொத்தாம் போதும் வாங்கி போட்டு யாரோ எவரான்ட்டு போயிரும்ல. ஆ ஆ உழைச்சி விட்டுருவோம், நம்ம ஜாதிக்காரன் வளர்ந்துருவான்ல.
ஆஹ் இப்ப நீ நம்மால் சொல்லிட்டு உன்னை அரசாங்கத்துக்குள்ள நுழைச்சு விட்டுருமில்ல. ஆனால் இனிமேல் வந்தா என்ன சொல்லு, நம்மாலும் சொல்லிட்டு போ அப்படின்னாருல்ல.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
ஆஹ் அது மட்டுமா சொன்னாரு, இன்னும் இன்னொன்னு வேற சொல்லியிருக்கிறாரு. ஆஹ் இப்போ சமீபத்துல போய் ஒரு மாநாட்டுல பேசும்போது, இப்ப வந்து நான் வந்து ஓட்டு கேட்க போனா கூட நான் தெலுங்குல தான் ஓட்டே கேட்பேன்.
ஆ சரி. ஆ ஆ அவர் அவரு தெலுங்கு புத்தி இல்லாதே.
ஆஹ் அதுக்கு என்னன்னா, நான் வந்து ரெட்டியா இருக்கிறதுனால நான் தெலுங்குல ஓட்டு கேட்க முடியாது.
ஆ பாசம். ஆ ஆ ஆமா.
நாம பொண்ணு கட்டமா கொடுக்குறோமா, ஆனா நம்ம தெலுங்குல தானே பேசி ஆகணும் அப்படிங்கிற.
ஆ ஆ அவன் ஜாதி இதை விட விட்டு கொடுக்காம பேசுறாப்ப.
யாரு சாதி ஒழிக்க வந்தவங்க, சமூக நீதியை காக்க வந்தவங்க, இதெல்லாம் பரவாயில்ல.
ம் ம் காக்கா வந்த குரூப் இப்படி பேசிக்கிட்டு இருக்குது.
இது ரூம்குள்ள தான் பேசினாலும் பரவாயில்ல, அங்க அரங்க கூட்டங்க மேடையில பேசுறாங்க.
ஆ ஆமா எல்லாத்துலயும் இவரு கே நேர் மட்டும் என்னவா, ரெட்டியார் சமூக நலச்சங்கம் எங்கெங்கேயோ போய் எல்லாத்துலயும் போய் எல்லா ஜாதி சங்க மாநாட்டிலையும் போய் பேசுறவங்க.
ம் ஆ ஆ எல்லா மாநாட்டுல ரெட்டியார் சமூக நல மாநாட்டுக்கு மட்டும்தான்.
ம் ஆமா, நாயுடு சமூகம், ரெட்டியார் சமூகம், இப்படி அந்த தெலுங்கு பேசுற குரூப் ஊட பூரா எங்கெங்க இருக்காங்களோ அங்கெல்லாம் போய் முன்னாடி நினைக்கிறது இந்த அமைச்சர்களை
ஆனா திராவிடம்னா சாதி ஒழிக்க வந்து நல்லா சொல்லுவாங்க.
அப்படித்தான் சொன்னாங்க. எவன் நம்புறான்? அவன் வட மாநிலத்திற்குமே நம்புவான். நாம நம்புவோமா ஏன் இங்க தமிழ்நாட்டுல?
நம்ம நாம நம்ப மாட்டோம்.
அதை விட அது அந்த அமைச்சருக்கு தான் இப்படி. இன்னொரு அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு, விசேஷமானவர், ஓசிப்புகள்.
யாரு? பொன்முடி.
ஆ அவர் ஒரு மேடையில ஒரு பஞ்சாயத்து தலைவர், ஒரு அம்மா, ஒரு பொம்பளை ஆளு, அது ஏதோ கொஞ்சம் அந்த அம்மா கூப்பிட்டேன்,
ஊராட்சி மன்ற தலைவர் அம்மா, எப்படி
நீ எஸ்சி தானே?
ஏமா வாமா
ஆ வாமா, எஸ்சி தானே நீங்க?
என்ன பொது மேடையில் வச்சாவா?
ஒரு மேடையிலே வச்சியா பஞ்சாயத்து தலைவர்னு கூட பார்க்கல.
சாதி ஒழிக்க வந்தவங்க, சமூக நீதி காக்க வந்தவங்க, சமூக நீதி காக்க வந்தவங்க.
ஜாதி ஒழிக்க வந்த குரூப் இது. ஆ
அந்த அம்மாவை எனக்கு தெரியுமா உனக்கு தெரியுமா? அந்த அம்மா தலித்து ஆனா என்ன சொன்னாங்க?
யாருக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஆ அது எதுக்குன்னு சொல்லு.
ஆமா நீ அசிதானே, உன்னை உட்கார வச்சிருக்காங்கல்ல, மேடையில ஏத்தி உட்கார வச்சிருக்காங்கன்னு.
ஆ ஆ அப்படி எஸ்சி எஸ்சி எஸ்சின்னு சொல்லி அவர் மட்டும் பேசலாம், ஜாதி ஒழிக்கிறவர் பேசலாமா அந்த வார்த்தையா?
எப்படி எந்த மாதிரி திராவிடம்?
ஆ இதுதான் சமூக நீதியை ஒழிக்க வந்தது.
இதுதான் திராவிடம். இவங்க வடநாட்டுல போய் என்ன சொல்றாங்க?
ஆ ஆ ஆ
பாராளுமன்றத்துல மோடி எதிர்த்து இந்த மாதிரி இதுக்கு வந்து என்ன சொன்னாருங்கன்னா, நான் வந்து ஒரு தாயாக, ஒரு தங்கையாக, ஒரு சகோதரியாக எனக்கு ரொம்ப வருத்தம் அளிக்குது இந்த மாதிரி பேசுனது.
ஆ ம் ஆ அடோடி அச்சோ ஆ ம் ஆ
அதுக்குமே மோடி ஐயா சிரிச்சாரு, அதனால இது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது அப்படிங்கிறாங்க.
அப்படின்னு கனிமொழி அக்கா சொல்றாங்க.
ஆமா.
அந்த கனிமொழி அக்காவே தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில இப்ப நடந்தது இல்லையா, அங்க போய் என்ன இதுக்கு நாடார் சங்கம் எல்லாத்தையும் ஜாதி சங்கத்தை கூப்பிட்டு வச்சு தயவு செய்து எனக்கு ஓட்டு போட்டுருங்க, ஆ ஜாதி ஒழிக்க வந்தவங்க இவ்வளவு ஆமா ஆமா
ம். ஆமா, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆமா நாடார் சங்கத்தை கூப்பிட்டுச்சு, சாதி ஒழிக்க வந்தவங்க, சமூக நீதி காக்க வந்தவங்க, எங்க நாடார் சங்கத்துல போய், ஓ ஏன்னா அங்க சமூகம் அந்த சமூகம் தானே அதிகமா இருக்காங்க, அக்கா வந்து அந்த சமூகம் நினைச்சுக்குவாங்களா?
இருக்காங்க இல்லையா? அப்புறம் நீ ஏன் நீ அங்க போய் கேட்ட? முதல்ல ஜாதி சங்கத்துல எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு ஓட்டு கேட்கற நீ ஜாதியை பத்தி போகல அங்க போய் பேசலாமா?
சாதி ஒழிச்சவங்க இப்படித்தான் ஒழிக்கிறது.
ஆ பாராளுமன்றத்தில் இருக்கவங்க இப்ப தமிழ் தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்க ஏமாறுவாங்க, இங்க இருக்கிறவங்க ஏமாறுவாங்களே தமிழ்நாட்டுல மூட்டா பாயில.
தமிழ்நாட்டுல நான் பண்ண முட்டாளா?
ஆனா எப்பவுமே பாருங்க, இந்த இந்திய கட்சி தேசிய கட்சி மதத்தை வச்சு அரசியல் பண்ணுவேன், இங்க திராவிடம் ஜாதியை வச்சு அரசியல் பண்ணும்.
ஆமா. ஆனா என்ன சொல்லுவாங்க? சாதி ஒழிக்க வந்தவங்க, சாமி சமூக நீதி காக்க வந்தா எங்க ஒழிச்சு வைப்பாங்க?
ஒழிக்க வந்தா ஒழிக்க வந்தாம்மா இங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. எங்கேயும் சட்டை பாக்கெட்ல ஒழிப்பு வைங்களோ, ஆ தெரிஞ்சு போயிரும்ல, என்ன பண்ணுவாங்களோ தெரியல.
சட்ட பாக்கெட்லயா? அங்கே ஒழிச்சு வச்சா தொட்டு பார்த்தா தெரிஞ்சிருமில்ல. எங்க மூளையில பானை போட்டு மூடி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் ஆஹ் ம்
ஆனா பாருங்க, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில தமிழ்நாட்டுல ஒரு தமிழன் ஒரு ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு ஆட்சி அமைச்சு ஒரு தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னு ஒருத்தன் உருவாக்குறேன்னு வையன், வரக்கூடாது.
தமிழ் தேசியன்னு வச்சு வரக்கூடாது. ஆஹ் வந்து ஆஹ் அது மட்டும் இல்ல, இது வந்து நாடார் கட்சி, அது கோனார் கட்சி, இது தேவர் கட்சி, அது தேவேந்தர் கட்சி அப்படின்னு போட்டு உடைச்சிருவாங்க.
வந்தா நீ என்ன சாதிக்காரப்ப? ஆ ஆ ஆ ஆ ஆ இப்படி போட்டு எல்லாத்தையும் சாதி சாதி சாதிக்காரங்க பூரா ஜாதி முத்திரை குத்தி சல்லி சல்லியா நொறுக்கி விட்டுறது.
சாதிக்காரங்களா போட்டு முத்த குத்திடுவாங்க. அது மட்டும் பண்ணாங்க.
ஆ ஆமா,
இப்ப பசும்பொன் ஐயா எடுத்துக்க, அவர் வந்து தேவர் சங்கத்துக்கு மட்டும் ஒரு தலைவர்.
அப்ப இப்ப இருந்து ஆரம்பிக்கல, இங்க அறுபது வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பிச்சிட்டாங்க போல் இருக்கு.
ம் இவங்க என்னைக்கு திராவிடம் சொன்னாங்களோ அன்னையிலிருந்து.
தமிழன் மட்டும் தமிழனா மொழியா இனமா ஒன்னாயிடக்கூடாது ஆ அப்படிங்கிறது.
ஆமா, காமராஜர் ஐயா வந்தாரு, அவரு நாடார் சங்க தலைவர். ஆமா, இப்ப அழகுமுத்து கொண்டு வந்தாங்க, அவர் கோனாருக்கான தலைவர்.
ஆ ஆ இப்படி தீரன் சின்னமலையை கமெண்ட்றாங்க.
ம் இப்படி அவர் கவுண்டருக்கான தலைவர்.
இப்படி ஜாதி ஜாதியா அங்கங்கமா பிரிச்சு போட்டுவிட்டு இவங்க எல்லாம் தமிழ்நாட்டு மக்களை பூரா தலையில மிளகாய் அரைச்சி நல்லா இப்படித்தான் இப்படித்தான்
ஐம்பது வருஷமா ஐம்பது வருஷமா ஆண்டுட்டு இருக்காங்க.
அது அதுல இருபத்தஞ்சு வருஷத்துல இவங்க ஆண்டிருக்காங்க.
ஆட்டையை போட்டு இருக்காங்க. இவங்க ஆண்டிருக்காங்க. ம் ஆ
இப்போ நம்ம என்ன கேக்குறோம், சாதி ஒழிக்க வந்தா சாதி ஒழிக்க வந்தேன்னு சொன்னாங்களே, எங்காவது ஒழிச்சு பாத்திருக்கியா?
ஆமா, எங்கேயும் உழைச்ச மாதிரி இல்லையா.
இப்ப நீங்க வந்து இப்ப வர தேர்தல் இருபத்தி ஆறுக்கே வச்சுக்கோ, போய் நம்ம வந்து நிக்கிறேன், நான் வந்து திமுக பரம்பரை திமுக, மூணு தலைமுறையா நாங்க திமுக தாங்க, எனக்கு சீட்டு கொடுன்னு போய் கேட்டேன்னா என்ன சொல்லுவாங்க?
ஆமா. ஆ ம் ஆ ம் ம் முதல்ல உன் ஜாதி என்னன்னு கேட்பாங்க.
முதல்ல சாதி தான் கேட்பாங்க.
ஆமா,
நாங்க எங்க அப்பா காலத்துல எங்க தாத்தா காலத்துல இருந்து திமுக இருக்கிறேன்.
நீ அப்பெல்லாம் நீ மசரை புடுங்கினது போதும், உன் ஜாதி என்னன்னு முதல்ல சொல்றேன்.
ஓ, அப்பதான் சீட்டே கிடைக்கும்.
ஆ ஆ ஆமா, ஜாதியை வச்சு தானே இட ஒதுக்கீடு இதை ஒதுக்கீடுன்னு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தான் நடக்குது.
இன்னைக்கு ஜாதி வாரி கணக்கெடுக்க சொன்னாலும் பயப்படுறாங்க இல்ல.
ஏமாத்திர தெரிஞ்சு வரும், அவங்க எவ்வளவு சாதிக்கிறேன்னு தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சு போச்சுன்னா பெரும்பான்மை யாருன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அப்புறம் நம்மளுக்கு சிக்கலாயிரும், இவங்க தலையில மிளகா அரைக்க முடியாதுன்னு பயந்துக்கிட்டு கம்முன்னு அதாவது மத்திய அரசு மேல பழைய தூக்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அப்படி சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க, நாங்க திராவிடர்கள் வந்து நினைக்குவாங்க.
ஆ ஆ ஆ சரி விஷயங்க.
அது போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, சாதி பேசுவாங்க. நாடார் சங்கம் கோனார் சங்கம் சங்க சங்கமா போய் கேட்டு
ஆமா, இன்னைக்கு வரல இந்த மூணு வருஷத்துல ஒரு ஜாதிய ஆணவ படுகொலை நடக்காம இருந்திருக்குதா?
தமிழ்நாட்டுல படுகொலைகளே அதிகம், இதுல சாதிய படுகொலை ரொம்ப ரொம்ப அதிகம்.
ஆ, அதுவும் நடந்திருக்கு. அதுக்காக இவங்க குரல் கொடுத்தது என்ன? கண்டன அறிக்கை என்ன? எடுத்த நடவடிக்கை என்ன?
மழங்காலத்தையே இன்னும் ரெண்டு வருஷமா கண்டுபிடிக்க.
கண்டுபிடிக்கிறதுக்கு துப்பு இல்ல. ஆ, இதுல வந்து ஜாதியை ஒழிக்கிறாங்களாம்.
இதுல இவங்க என்ன பண்ண போறாங்க, ஒழிக்கிறது.
ஆஹ் இப்ப எனக்கு என்ன தெரிஞ்சு போச்சுன்னா, இவங்க இப்படி பேசி அங்க போய் பாராளுமன்றத்துல பெரிய பேர் வாங்கிடலாம்னு நினைச்சிருக்கிறாங்க.
ஆஹ் ம் ம் கைதட்டுவாங்களா, மேஜை தட்டுவாங்களா?
ஆஹ் அப்படின்னு நினைச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த இதுல கேப்ல தமிழ்நாட்டுல இவங்க ஜாதியை ஒழிச்ச கட்சின்னு சொல்லி மொத்த மானத்தையும் வாங்கிட்டு விட்டாங்க.
நம்புவாங்கன்னு நினைக்கிறேன்.
யாரும் நம்ப மாட்டாங்க. இங்க திராவிடம் எந்த அளவுக்கு பித்தலாட்டம்ங்கிறத இந்த அக்கா போய் அங்க போய் பப்ளிக்கா உடச்சி விட்டுருச்சு. இப்ப நடந்தது அதுதான்.
அதுதான் நடந்திருக்கு.
ஆஹ் ஆமா ஆமாங்க.
ஆமா, சரி, முடிச்சுக்குமா. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.